வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நெல் சாகுபடியில் ஏற்படுற இலை சுருட்டு புழு தாக்குதலை முன்கூட்டியே எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, முன்கூட்டியே நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா குறைவான பாதிப்பு இருக்கும்போதே கம்மியான செலவில் மருந்தடித்து அதை சரி பண்ணிடலாம். நெல்லை அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். இதை சரியாக கவனிக்காமல் நிறைய பரவுனதுக்கப்புறம் நம்ம அதிகமான செலவு பண்ணி அந்த மருந்து அடிக்க வேண்டியிருக்கும். அதே சமயம் பாதிப்பும் அதிகமாகிடுச்சுன்னா மகசூலும் குறையும். ஸோ அதனால தான் முன்கூட்டியே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இந்த இலை சுருட்டு புழு அந்த இலையில் இருக்கிற பச்சையத்தை உறிஞ்சு வெள்ளை கலரில் திட்டு திட்டாக உருவாக்கி இலையை சுருட ஆரம்பிச்சிரும். ஸோ ஒளிச்சேர்க்கை அந்த இலையில் நடைபெறதை தடுக்க ஆரம்பிச்சிரும் அந்த இலை சுருட்டு புழு. ஸோ இப்படி ஒளிச்சேர்க்கை தடைப்படுறதுனால நெல்லில் மகசூல் பாதிப்படைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இலை சுருட்டு புழு மொத்தம் ரெண்டு டைமில் அதிகமான பாதிப்பை ஏற்படுத்தும். எப்பன்னா இருபத்தஞ்சாம் நாள்லேருந்து ஒரு முப்பது நாளுக்குள்ளே ஒரு தடவை தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா அப்போ தான் இளங்கதிர்கள் பச்சையாக பசுமையாக தழைத்து வளரும். அதே சமயம் அடுத்து பூ பூக்கிற டைம்லையும் அந்த இலைகளில் இந்த புழு வந்து உட்காந்து பச்சையத்தை உறிஞ்சு சாப்பிட ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த ரெண்டு டைம்லையும் நம்ம கவனமாக இருந்து முன்கூட்டியே பார்த்து அதுக்கான மருந்தை அடித்து அதை சரி பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா அந்த புழு தாக்குதல் ஏற்படுறதுக்கு முன்னாடியே இலைகளில் நெற்கதிர்களில் இருக்கிற இலை பகுதிகளில் கசப்பான சுவையை அங்கே அந்த புழு உருவாகிறதுக்கு தகுதி இல்லாத சூழ்நிலையை உருவாக்கி வச்சிட்டோம்னா அந்த புழு அங்கே வராது. அதே சமயம் யூரியா போடுறதையும் முடிஞ்ச அளவு குறைச்சிக்கணும். இப்போது இதை எப்படி வர்றதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம நார்மலாக ஒவ்வொரு தடவையும் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை அடுத்து நம்ம பயிரில் என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிற பிரசன்னத்தை பார்த்துக்கிட்டே இருப்போம். அந்த பிரசன்னத்தில் சனி ராகு கேள்வி லக்னத்தில் வந்து ஆறிடம் மூணு நாலில் வந்து ஆறாம் இடமும் கடகமும் சம்மந்தப்பட்டதுன்னா கன்ஃபார்மாக அங்கே இலை சுருட்டு புழு தாக்குதல் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லிடலாம். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம தயாராக இருந்து வயலில் எல்லா பகுதிகளையும் அப்பப்போ பார்த்துக்கிட்டே இருந்து எங்கே ஏதாவது தென்பட்டால் பாதிப்பு தென்பட ஆரம்பிச்சிருச்சுன்னா உடனே அதுக்கான மருந்தை நம்ம அடித்து அதை சரி பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா முன்கூட்டியே மூலிகை பூச்சி விரட்டி இல்லைன்னா வேப்பங்கொட்டை கரைசல் வேப்ப எண்ணெய் கரைசலை அடித்து அந்த கசப்பு சுவையை உருவாக்கி ரெடியாக வச்சிடணும். ஸோ இப்படி வைக்கிறது மூலயமா இந்த இலை சுருட்டு புழு மட்டும் இல்லை, இலையில் ஏற்படுற எந்த நோய் பாதிப்பாக இருந்தாலும் பூச்சி பாதிப்பாக இருந்தாலும் இல்லை ஒரு புழு பாதிப்பாக இருந்தாலும் முன்கூட்டியே தெரிஞ்சு அதை தயார்படுத்திக்கிறதுக்கு ஒரு வசதியாக இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட சில முக்கியமான விஷயங்களுக்கு சந்தேகங்களுக்கு பிரசன்னத்தின் மூலயமா நம்ம ஈஸியாக ஒரு வழிகாட்டுதலை நம்மளால் கொடுக்க முடியும். ஸோ பிரசன்னம் பார்க்கணுன்னு விருப்பம் உள்ளவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விவசாய ஜோதிடம் சம்மந்தப்பட்டு வகுப்புகள் பயிற்சி வகுப்புகள் நடக்க போகுது வர ஜூலை மூணாம் தேதி. விருப்பம் இருக்கிறவங்க கலந்துக்கோங்க. அதில் நீங்களே என்ன நோய் வரும், என்ன பாதிப்பு வரும், எப்போ சரியாகும், எவ்வளோ விளைவிக்கும், விதையோட குவாலிட்டி எப்படி இருக்குது, வீரியம் எப்படி இருக்குது, மண்ணோட தரம் எப்படி இருக்குது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களோட ஜாதகத்தில் விவசாயத்துக்கான அமைப்பு எப்படி இருக்குது, நீங்கள் எப்படியெல்லாம் என்ன மாதிரியெல்லாம் விவசாயம் பண்ணலாம் அப்படிங்கிற பாசிபிலிட்டி, இப்படி நிறைய விஷயங்களை அந்த வகுப்பில் நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. ஸோ விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொண்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி.